வணக்கம். ஸ்போக்கன் ஹிந்தியில் parts of body பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், மசுடே. மசுடே அப்படின்னா பல் ஈறு, கம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மசுடே, மசுடே. நெக்ஸ்ட்டு கணுக்கால், ஆங்கிளுக்கு என்ன சொல்லுவோம்னா தக்னா, தக்னா. தக்குனா களைப்புன்னு ஒன்று இருக்குது, டயர்ட்னஸ்ஸும். நெக்ஸ்ட்டு மீசை, மீசைக்கு வந்து மூஞ்ச், மூஞ்ச். நெக்ஸ்ட்டு கல்லீரல், ஜிகர், ஜிகர். நெக்ஸ்ட்டு மூட்டு, ஜாயின்ட் சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து ஜோடு. ஜோடுனாலே ப்ளஸ் சேர்க்குறது, அடிசன். ஜோடியே அப்படின்னா மேட்ச், மேட்ச் the following சொல்லுவோம்ல, ஜோடு. ஸோ ஜோடுன்னு நமக்கு அந்த லெட்டர் தெரிஞ்சு, வேர்ட் தெரிஞ்சாலே நமக்கு இது என்னதுன்னா ஜோடுனா சேர்க்குறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஜாயிண்ட்னா என்னது, மூட்டு சேர்றது தானே அந்த இடம். ஓகே, நெக்ஸ்ட்டு நுரையீரல், ஃபேஃபடே, ஃபேஃபடே. நெக்ஸ்ட்டு சிறுநீரகம். சிறுநீரகத்துக்கு கிட்னிக்கு என்ன சொல்லுவோன்னா குர்தே, குர்தே. நெக்ஸ்ட்டு விலா, ரிப், ரிப் போன் சொல்லுவோம்ல, விலா எலும்பு, அதுக்கு தான் பஸ்லி, பஸ்லி. நெக்ஸ்ட்டு மச்சம். மச்சம்னா தில், தில். நரம்புனா நஸ்.